மீனுங்கிற ஒரு சின்ன குருவி அதனோட வயசான அப்பா கூட வாழ்ந்து வந்துச்சு. மீனு குருவிக்கு சொந்தமா ஒரே ஒரு தென்னை மரம் இருந்துச்சு. அந்த தென்னை மரத்துல இருந்து கிடைக்கிற இளநீரை தினமும் மார்க்கெட்ல கொண்டு போய் விற்கிறத வழக்கமா வச்சிருந்துச்சு. மீனுக்குருவி இயல்பாகவே ரொம்பவே இரக்க குணம் வாய்ந்ததாகவும் நேர்மையானதாகவும் இருந்துச்சு. சாயந்தரம் வர மார்க்கெட்ல இளநீர் வித்த காசுல தான் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வாங்கிட்டு போகும். போகிற வழியில அது தினமும் ஒரு கண்ணில்லாத குருவிக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை பண்ணும்.
எனக்கு பார்வை இல்லாததை நினைச்சு நான் இன்னைக்கு தான் ரொம்ப வருத்தப்படுறேன். நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனா தினமும் எனக்கு உதவி செய்றீங்க. நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு உதவி செய்யறதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம். தினமும் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்தா என் மனசுக்குள்ள ஒரு நிம்மதி கிடைக்குது. இந்த பழத்தை சாப்பிடுங்க, நான் நாளைக்கு வந்து உங்களை பார்க்கறேன். இந்த மாதிரியே மீனுக்குருவியோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. மீனுவோட வீட்டு பக்கத்துல காலு மற்றும் ராணின்னு ரெண்டு காகங்கள் வாழ்ந்து வந்தாங்க. காலுக்காகம் மார்க்கெட்ல ஐஸ்கிரீம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. காலுக்காகத்தோட ஐஸ்கிரீம் ரொம்ப சுவையாகவும் நியாயமான விலையிலையும் இருந்ததுனால எல்லா பறவைகளும் காலுக்காகத்தோட ஐஸ்கிரீமை விரும்பினாங்க. அதே சமயத்துல காலுக்காகம் ரொம்பவே கஞ்சத்தனம் வாய்ந்ததா இருந்துச்சு. அது ஒரு நாள் கூட அந்த கண்ணு தெரியாத பறவைக்கு ஒரு சின்ன உதவியை கூட செய்ததில்ல. இந்த மாதிரியே காலு மற்றும் மீனுவோட வாழ்க்கை ரொம்ப சுமூகமா போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காலையில ராணிக்காகம் தன்னோட வீட்டுல ஒரு முட்டையை இட்டிருந்துச்சு. இத பார்த்த காலுக்காகம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு.
ஐயா ஜாலி, எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். ராணி, இந்த சந்தோஷத்தை நான் ரொம்ப பயங்கரமா கொண்டாட போறேன். இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற ஐஸ்கிரீமை எல்லாருக்கும் இலவசமா கொடுக்க போறேன்.
என்ன, ஐஸ்கிரீமை இலவசமா கொடுக்க போறீங்களா? காலு, உங்களுக்கு மூளை எதுவும் மழுங்கிடுச்சா என்ன?
ஏ ராணி இப்படி சொல்ற?
அட காலு, இனிமே நாம 2 பேரு இல்ல 3 பேரு. அதனால நாம இதை விட அதிகமா காசு சம்பாதிக்கணும். இன்னிலேருந்து நாம ஐஸ்கிரீம் விலைய கூட்டணும். அது மட்டும் இல்ல, ஐஸ்கிரீம்ல நிறைய கலப்படம் செய்யணும். அப்பதான் நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும்.
ஓஹோ ராணி, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. இப்பவே மார்க்கெட்டுக்கு போய் சீனியும் தண்ணியும் வாங்கிட்டு வரேன்
அப்படின்னு சொன்ன காலுக்காகம் அங்கிருந்து கிளம்பி மார்க்கெட்டை நோக்கி போச்சு.
ஐயா ஐயா, உதவி பண்ணுங்க, தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்த கண்ணு தெரியாத குருவி கத்திக்கிட்டு இருந்ததை பார்த்ததுமே காலுக்காகம் அதனோட முன்னாடி தன்னோட ஐஸ்கிரீம் வண்டியை நிறுத்துச்சு.
ஹே குருவி, எத்தனை நாளைக்கு தான் இந்த காட்டிலே இருப்ப? வேற ஏதாவது காட்டுக்கு போய் தொலைய வேண்டியது தானே. தினமும் வழியில வந்து இருந்துகிட்டு போகிற வர வழியில நீ ரொம்ப தொல்லை பண்ற.
அப்படி கோபமா பேசின காலுக்காகம் ரொம்ப வேகமா தன்னோட வண்டியை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுச்சு. அப்படியே மறுநாள் காலையில வந்துச்சு. பா, நான் வேலைக்கு கிளம்புறேன். உங்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர், மாத்திரை எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க சாப்பிட்டுட்டு பத்திரமா வீட்டுல இருங்க.
நீ பத்திரமா மார்க்கெட்டுக்கு போயிட்டு நேரத்துக்கு திரும்பி வந்துரு.
சரிப்பா, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்குருவி வழக்கம் போல இளநீரை விற்கிறதுக்காக மார்க்கெட்டை நோக்கி போச்சு. அதே சமயத்துல ராணிக்காகமும் காலுக்காகம் கொண்டு வந்த சீனியையும் தண்ணியையும் வச்சு நிறைய கலப்படம் வாய்ந்த ஐஸ்கிரீமை தன்னோட வீட்டுல பண்ணி வச்சிருந்துச்சு.
காலு, இங்க பாத்தீங்களா? அத்தனையும் கலப்பட ஐஸ்கிரீம் விதவிதமா பண்ணி வச்சிருக்கேன். இதை நீங்க வழக்கமா விற்கிற விலையை விட ஒரு மடங்கு விலை வச்சு மார்க்கெட்ல போய் வித்துட்டு வாங்க.
காலுக்காகமும் எல்லா ஐஸ்கிரீமையும் தன்னோட வண்டியில எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா மார்க்கெட்டை நோக்கி போச்சு.
எப்பப்பப்பப்பா, என்ன வெயில்! இந்த வெயிலுக்கு ஒரு ஐஸ்கிரீம் குடிச்சாதான் ரொம்ப இதமா இருக்கும். இப்பா, ஒரு ஐஸ்கிரீம் கொடு.
ஆ, தாராளமா தரேன். ஆனா ஐஸ்கிரீமோட விலை ஒரு மடக்கு உயர்ந்திருக்கு. ஒரு ஐஸ்கிரீமோட விலை 50 ரூபாய்.
காலுக்காக இப்படி சொன்னதுமே மிட்டுக்கிளி தான்கிட்ட இருந்த 50 ரூபாய காலுக்காகத்துக்கு கொடுத்துச்சு. உடனே காலுக்காகம் ஒரு ஐஸ்கிரீமை எடுத்து மிட்டுக்கிளிக்கு கொடுத்துச்சு. மிட்டுக்கிளி ரொம்ப சந்தோஷமா அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட ஆரம்பிச்சது. ஆனா அதனோட சுவை ரொம்ப மோசமா இருந்ததுனால அது அந்த ஐஸ்கிரீமை கீழே போட்டுடுச்சு.
துத்து, என் வாழ்க்கையில இவ்வளோ மோசமான ஐஸ்கிரீமை நான் சாப்பிட்டதே இல்லை. இந்த ஐஸ்கிரீமை குடிக்கிறதுக்கு நான் பேசாம உடம்புக்கு நன்மை தரும் இளநீரையே குடிச்சிட்டு போயிருவேன். வாங்க மேடம், என்கிட்ட ரொம்ப சுவை மிகுந்த இளநீர் இருக்கு. விலையும் நியாயமானதுதான். சரிம்மா, ஒரு இளநீர் கொடு, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு
அப்படின்னு சொன்னதுமே மீனுக்குருவி மிட்டுக்கிளிக்கு ஒரு இளநீரை கொடுத்துச்சு. இளநீர் ரொம்ப சுவையா இருந்ததுனால மிட்டுக்கிளி ரொம்ப சந்தோஷமா அதை வாங்கி குடிச்சது. அன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா மீனுக்குருவி கிட்ட இருந்த எல்லா இளநீரும் ரொம்ப சீக்கிரமா வித்துடுச்சு. ஏன்னா காலுக்காகம் ஐஸ்கிரீம் விலையை அதிகப்படுத்தினதுனால எல்லா பறவைகளும் மீனுக்குருவி கிட்ட தான் வாங்கி சாப்பிட்டாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த காலுக்காகத்துக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. ஆனா மீனுக்குருவியோ ரொம்ப சந்தோஷமா நிறைய பழங்களை வாங்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போச்சு. காலுக்காகமோ ரொம்ப வருத்தமா ஒரு ஐஸ்கிரீம் கூட விற்காம எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்துச்சு.
காலு, எப்படி என்னோட பிளான்? இன்னைக்கு எல்லா ஐஸ்கிரீமும் வித்துடுச்சா? சீக்கிரம் கலெக்ஷன் காசை கொடுங்க. அதை பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
ராணிக்காகம் இப்படி சொன்னதுமே காலுக்காகம் தான்கிட்ட இருந்த 50 ரூபாய கொடுத்துச்சு.
என்ன காலு, வெறும் 50 ரூபாய் மட்டும் தரீங்க? மொத்த காசு எங்க?
ராணி, இன்னைக்கு யாருமே என்கிட்ட இருந்து ஐஸ்கிரீம் வாங்கல.
என்ன சொல்றீங்க காலு? இது வெயில் காலம் தானே, அப்புறம் ஏன் யாரும் ஐஸ்கிரீம் வாங்கல?
நான் விலையை அதிகப்படுத்தினதுனால எல்லாரும் மீனு குருவி கிட்ட போய் இளநீர் வாங்கி குடிச்சாங்க. அது மட்டும் இல்ல, ஐஸ்கிரீமோட டேஸ்ட் யாருக்குமே பிடிக்கல. இந்த மார்க்கெட்ல மீனு குருவி இருக்கிறது வர நம்மால அதிக லாபம் சம்பாதிக்கவே முடியாது.
ஓ, விஷயம் அப்படியா? நீங்க கவலைப்படாதீங்க காலு, நாளைக்கே நான் மீனுக்குருவிக்கு ஒரு முடிவு கட்டுறேன் பாருங்க.
அப்படி பேசிக்கிட்ட காகங்கள் நடு இரவு ஆகிறது வர காத்துக்கிட்டு இருந்தாங்க. காலு காகமோ சத்தமே இல்லாம மீனுக்குருவியோட வண்டியை எடுத்துட்டு போய் வேற இடத்துல ஒளிச்சு வச்சது. ராணி காகமோ விஷம் கலந்த தண்ணீரை அந்த தென்னை மரத்துக்கு ஊத்துச்சு. அந்த தண்ணீரோட விஷத்தால தென்னை மரம் முழுவதுமே கருகிடுச்சு. இதை பார்த்த ராணி காகம் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்படியே மறுநாள் காலையிலயும் வந்துச்சு. வியாபாரத்துக்கு போகிறதுக்காக வீட்ல இருந்து வெளியே வந்த மீனுக்குருவி தன்னோட வண்டியை காணாததையும் தன்னோட ஒரே ஒரு தென்னை மரம் கரிஞ்சு இருப்பதையும் பார்த்து ரொம்ப அழுதுச்சு.
யார் என்னோட வண்டியை எடுத்திருப்பா? கடவுளே, தயவு செஞ்சு என் வண்டியை எனக்கு கொடுத்துருங்க
அப்படின்னு சொல்லிக்கிட்டே மீனுக்குருவி தன்னோட வண்டியை தேடி அங்கிருந்து பறந்து போச்சு.
இந்த பக்கமா என்னோட இளநீர் வண்டி போன சத்தத்தை நீங்க கேட்டீங்களா?
இல்ல, நான் அப்படி எந்த சத்தத்தையும் கேட்கல. ரொம்ப நாளா உங்களுக்கு கொடுக்கணும்னு இந்த செடியை வச்சிருந்தேன், இந்தாங்க
அப்படின்னு சொன்ன அந்த கண்ணு தெரியாத பறவை ஒரு தென்னங்கன்றை மீனுக்குருவி கிட்ட கொடுத்துச்சு.
உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏதோ இந்த தென்னங்கன்றை பார்க்கும்போது என் மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கு
அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி அந்த தென்னங்கன்றை தன்னோட வீட்டு பக்கத்துல நட்டுச்சு. அதுக்கு தண்ணீரையும் ஊற்றுச்சு. மீனுக்குருவி தண்ணீர் ஊற்றுனதுமே அந்த தென்னங்கன்று ஒரு பெரிய தென்னை மரமா வளர்ந்துச்சு. அதே சமயத்துல மீனுக்குருவியோட இளநீர் வண்டியும் அதனோட வீட்டுக்கு முன்னாடி மாயமா வந்துச்சு.
ஆகா, என்ன இது அதிசயமா இருக்கு! இந்த தென்னங்கன்றுக்கு இவ்ளோ சக்தி இருக்கா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட தென்னை மரமும் வண்டியும் திருப்பி கிடைச்சிடுச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த கண்ணு தெரியாத பறவை தான் காரணம். இப்பவே அதை போய் பார்த்து நன்றி சொல்லலாம்
அப்படி சொன்ன மீனுக்குருவி அந்த பறவைக்கு நன்றி சொல்றதுக்காக அங்கிருந்து பறந்து போச்சு. அதே சமயத்துல காலு மற்றும் ராணி வெளியே வந்து அவங்களோட ஐஸ்கிரீம் வண்டியை பார்க்கும்போது அவங்க கண்ணு முன்னாடியே அந்த ஐஸ்கிரீம் வண்டி ரொம்ப சின்னதாகிடுச்சு.
அட காலு, இது என்ன அதிசயமா இருக்கு! இந்த வண்டியில நாம எப்படி வியாபாரத்துக்கு போறது?
ராணி, இது எல்லாத்துக்கும் காரணம் நாம மீனு குருவிக்கு செய்த துரோகம் தான். அங்க பாரு, அந்த தென்னை மரமும் வண்டியும் அப்படியே இருக்கு. நம்மளோட வண்டி தான் இப்படி ஆயிருக்கு.
அதே சமயத்துல அந்த கண்ணு தெரியாத பறவை மாயமா அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போச்சு. அந்த சமயத்துல அங்க பறந்து வந்த மீனுக்குருவி அந்த பறவை இங்க இல்லாததை பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. கடவுள் தான் அந்த பறவையோட வடிவுல வந்து தனக்கு உதவி செய்திருக்காருன்னு அது நினைச்சது.
பசங்களா, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, எந்த பலனையும் எதிர்பார்க்காம நாம அடுத்தவங்களுக்கு செய்யற உதவி நிச்சயமா ஒரு நாள் நம்ம கிட்டயே திரும்பி வரும். அதனால நம்மளால முடிஞ்ச உதவிகளை எப்போதுமே மற்றவர்களுக்கு செய்துகிட்டே இருக்கணும்.
பறவையின் முட்டை. நாம்பூருங்கிற ஒரு அழகான காட்டுல காலு ராணின்னு ரெண்டு காக்கை தம்பதிகள் வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டு காகங்களும் தினமும் காலையில இரை தேடுறதுக்காக வெளியே போவாங்க. சாயங்கால நேரம் மறுபடியும் தங்களோட வீட்டுக்கு திரும்பி வருவாங்க. ஒரு நாள் காலு காகம் தன் மனைவி ராணி காகத்துக்கிட்ட இப்படி கேட்டுச்சு.
ராணி, ராணி, இப்பவே நேரம் ஆகிடுச்சு.
வா, நாம இன்னைக்கு இரை தேட போலாம்.
நான் வரல காலு, எனக்கு இன்னைக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, நீங்க போயிட்டு வாங்க.
என்னாச்சு ராணி? தினமும் சாப்பிடுறதுல என்னை விட நீதான் ரொம்ப ஆர்வமா இருப்ப.
எனக்கு தெரியல காலு, உடம்பு ஏதோ முடியல. நீங்க போய் சாப்பிட்டுட்டு எனக்கும் உணவு கொண்டு வாங்க.
ராணிக்காகம் இப்படி சொன்னதுமே அதனோட கணவர் காலு வழக்கம் போல இரை தேடுறதுக்காக வெளியே கிளம்பி போச்சு. அன்னைக்கு காலுக்காகத்தோட கண்களுக்கு ஒரு பெரிய ஆப்பிள் மரம் தென்பட்டுச்சு. அதுல இருந்த சுவையான ஆப்பிள் பழங்களை காலுக்காகம் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. சாயந்தர நேரம் ஆனதுமே தன்னோட மனைவிக்கும் ஒரு ஆப்பிள் பழத்தை அது எடுத்துட்டு போச்சு. வீட்டுக்கு வந்த காலுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு. ராணிக்காகம் அதனோட வீட்டுல 2 முட்டைகளை இட்டு இருந்துச்சு.
ஆகா ராணி, என்னால நம்பவே முடியல, நாம இவ்ளோ சீக்கிரம் அப்பா அம்மாவா மாற போறோம்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னாச்சு ராணி, உன் முகத்துல அந்த சந்தோஷமே தெரியல?
காலு, என்னவோ நான் முட்டையிட்டதை நினைச்சு எனக்கு சந்தோஷம்தான். ஆனா அதை அடக்காக்குறத நினைச்சுதான் நான் ரொம்ப சோகமா இருக்கேன். என்னால நாள் முழுக்க வீட்டுல உட்கார்ந்து இந்த முட்டைகளை அடக்காக்க முடியாது.
ஆனா ராணி, நம்மளோட குழந்தைங்க முகத்தை பார்க்கணும்னா நீ அடைகாத்து தானே ஆகணும். இந்த வேலைய வேற யாரு செய்ய முடியும்?
அதுக்கு தான் என்கிட்ட ஒரு அருமையான யோசனை இருக்கு. காலு, நீங்க நாளைக்கு காலையில போய் நம்ம காட்டுல எந்த பறவைகளோட வீட்டுல 2 முட்டை இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. நாம அந்த பறவைக்கு தெரியாம அதனோட முட்டையை எடுத்துக்கிட்டு நம்மளோட முட்டையை வச்சிடலாம். நம்மளோட பசங்க வெளிவந்த அப்புறம் ஏதாவது காரணத்தை சொல்லி நம்மளோட குழந்தைங்களை அந்த பறவைகள் கிட்ட இருந்து வாங்கிடலாம்.
என்னவோ ராணி, எனக்கு என்னமோ இது ஆபத்தான விளையாட்டு மாதிரி தோணுது. சிரமத்தை பார்க்காம பேசாம நீயே இந்த முட்டைய அடகாக்குறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
ஓ அப்படியா காலு, நீங்க மட்டும் நான் சொல்றத கேட்கல, இந்த முட்டையும் உங்களையும் தனியா இங்க விட்டுட்டு நான் என்னோட காட்டுக்கு போயிடுவேன்.
ஐயோ ஐயோ வேண்டா ராணி, அப்படி எதுவும் பண்ணிடாத. நாளைக்கே நீ சொல்றபடியே நான் செய்யறேன்.
அப்படியே அந்த நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலையில காலுக்காகமோ ராணிக்காகம் சொன்னபடியே காட்டுல எந்த பறவைகளோட வீட்டுல முட்டை இருக்குன்னு பார்க்க போச்சு. துரதிர்ஷ்டவசமா மீனுங்கிற ஒரு சின்ன குருவி அன்னைக்கு தான் தான் வீட்டுல 2 முட்டையை இட்டிருந்துச்சு. இத பார்த்த மீனு குருவியும் அதனோட கணவரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அங்க வந்த காலுக்காகம் மீனு குருவியோட வீட்டுல முட்டை இருக்கிறத பார்த்துச்சு.
ஆகா, இந்த குருவியோட வீட்டுல முட்டை இருக்கு. இதை இப்போவே ராணி கிட்ட போய் சொல்லலாம்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே காலுக்காகம் அந்த விஷயத்த ராணிக்காகத்துக்கிட்ட சொல்றதுக்காக வேகமா போச்சு.
ராணி, நீ சொன்னபடியே காட்டுல எந்த குருவிகளோட வீட்டுல 2 முட்டை இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். மீனு குருவி இன்னைக்குதான் அதனோட வீட்டுல 2 முட்டையே இட்டிருக்கு. அந்த முட்டைகள் பாக்குறதுக்கு அச்சு அசலா அப்படியே நம்ம முட்டைகள் மாதிரியே இருக்கு.
ஓ அப்படியா காலு, இது ரொம்ப நல்ல விஷயம். வாங்க இப்பவே நம்மளோட முட்டைகளை எடுத்துக்கிட்டு மீனுவோட வீட்டுக்கு போலாம். அந்த குருவி இல்லாத சமயம் பார்த்து இந்த முட்டைகளை மாத்தி வச்சிடலாம்.
அப்படி பேசிக்கிட்ட 2 காகங்களும் ஆளுக்கு ஒரு முட்டையை எடுத்துக்கிட்டு மீனுவோட வீட்டை நோக்கி பறந்து போனாங்க.
ஒரு மரத்தோட பின்னாடி ஒளிஞ்சிருந்து காலுவும் ராணியும் அந்த ரெண்டு குருவிகளையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனுவும் அதனோட கணவர் கோமலும் தண்ணி குடிக்கிறதுக்காக நதிக்கரையை நோக்கி போனாங்க.
வாங்க காலு, சீக்கிரம். அந்த குருவிகள் திரும்பி வாரதுக்குள்ள நாம முட்டைய மாத்தி வச்சிடுவோம்.
அப்படி பேசிக்கிட்ட காகங்கள் ரொம்ப வேகமா மீனுக்குருவியோட முட்டை இருந்த இடத்துல தங்களோட முட்டைய வச்சாங்க. மீனுவோட முட்டையை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து பறந்த காகங்கள் வேகமா அந்த முட்டைய ஒரு ஆற்றுக்குள்ள போட்டுட்டாங்க. இது எதையுமே அறியாத அந்த ரெண்டு அப்பாவி பறவைகளும் தங்களுக்குள்ள இப்படி பேசிக்கிட்டாங்க.
கோமல், நாளையிலேருந்து நீங்க தனியா தான் உணவு தேட போகணும். நம்மளோட குழந்தைங்களை நான் ரொம்ப பத்திரமா அடகாக்க போறேன்.
சரி மீனு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளோட குழந்தைங்க முகத்தை பாக்குற நாளை நினைச்சு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
மறுநாள் காலையில மீனுக்குருவி சொன்னபடியே தன்னோட முட்டைகளை ரொம்ப பத்திரமா அடக்காத்துச்சு. இத மறைஞ்சிருந்து பார்த்த காலுவும் ராணியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ராணி, பாவம் அந்த அப்பாவி பறவை, அது நம்மளோட முட்டைன்னு தெரியாம அடக்காத்துக்கிட்டு இருக்கு. அதை பாக்குறதுக்கே பாவமா இருக்கு.
அந்த குருவி ரொம்ப நல்லா முட்டைகளை அடக்காக்குது. இதுதான் எனக்கு வேணும். அப்பதான் நம்மளோட குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமா இருப்பாங்க. இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை. எனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை நான் சுதந்திரமா பண்ணலாம்.
இப்படியே கொஞ்ச நாட்கள் கடந்து போச்சு. ஒரு நாள் அந்த முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளிவர்ற நேரம் வந்துச்சு. அந்த முட்டையிலிருந்து ஒரு அழகான ஆண் காக்கையும் ஒரு அழகான பெண் காக்கையும் வந்துச்சு. இத பார்த்த மீனுக்குருவி ரொம்ப அதிர்ந்து போச்சு.
அட கடவுளே, இது என்ன சோதனை? என்னோட முட்டையில இருந்து காக்கை குஞ்சுகள் வெளிவந்திருக்கு.
மீனு, இது கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு காக்கையோட வேலையா தான் இருக்கும். அது நம்மளோட முட்டையை எடுத்துட்டு அதனோட முட்டையை இங்க வச்சிருக்கு.
அப்படின்னா என்னோட முட்டைகள், என்னோட முட்டையை அந்த காக்கை சாகடிச்சிருக்குமா?
நீ கவலைப்படாத மீனு, நம்மளோட குழந்தைங்களை சாகடிச்ச காகங்களுக்கு நான் சரியான பாடத்தை கத்து கொடுக்கறேன். இப்போவே இந்த ரெண்டு காக்கை குஞ்சுகளையும் கொண்டு போய் ஆற்றுல எரிஞ்சிடுறேன்.
இல்ல வேண்டா கோமல், இது காகங்களோட முட்டைன்னு தெரியாம நான் இத ரொம்ப பாசமா அடக்காத்துட்டேன். என்னால இனிமே இந்த குழந்தைங்களை பிரிய முடியாது. இந்த காக்கை குஞ்சுகளை இனிமே நம்மளோட குழந்தைங்களாகவே வளர்ப்போம்.
அப்படின்னா சரி மீனு, உன்னோட விருப்பம் எதுவோ அதுதான் என்னோட இஷ்டமும்.
என்னோட செல்ல குழந்தைங்களே, உங்களுக்கு பசிக்குதா? அம்மா உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு சுவையான பழத்தை தரேன்
அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி அந்த ரெண்டு குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்காக ஒரு ஆப்பிள் பழத்தை கொடுத்துச்சு. அன்னையிலிருந்து மீனுவும் கோமலும் அந்த ரெண்டு காக்கைகளையும் தங்களோட குழந்தைங்களா நினைச்சு வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே கொஞ்ச நாள் ரொம்ப சந்தோஷமா கடந்து போய்கிட்டு இருந்துச்சு.
அடடா காலு, இந்த சந்தோஷத்துல நம்மளோட குழந்தைங்களை பத்தி நாம மறந்தே போயிட்டோம்.
ஆமா ராணி, நீ சரியா சொன்ன. இந்த நேரம் முட்டையிலிருந்து நம்மளோட பசங்க வெளியே வந்திருப்பாங்க. சீக்கிரம் வா, அந்த குருவியோட வீட்டுக்கு போலாம்.
அப்படி பேசிக்கிட்ட காகங்கள் ரொம்ப வேகமா மீனுக்குருவியோட வீட்டை நோக்கி போனாங்க. ஒரு மரக்கிளையோட பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு மீனுக்குருவியோட வீட்டை பார்த்தாங்க. மீனுவோட வீட்டுல அந்த ரெண்டு காக்கை குஞ்சுகளும் ரொம்ப சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
காலு, அங்க பாத்தீங்களா? நம்மளோட பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
ராணி, அங்க பாத்தியா? நம்மளோட பொண்ணு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கா.
சரி காலு, சீக்கிரம் வாங்க. அந்த குருவிகள் கிட்ட ஏதாச்சும் நாடகம் ஆடி நம்மளோட பசங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
அப்படி பேசிக்கிட்ட காகங்கள் மீனுக்குருவியோட வீட்டை நோக்கி போனாங்க.
அட, என்ன இது கொடுமை! மீனு, உன் வீட்டுல ரெண்டு காக்கை குஞ்சுகளை வளர்க்குற. ஆமா, இதுங்களோட அம்மா அப்பா எங்க?
உங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னா இந்த குழந்தைங்களை நாங்க தத்தெடுத்துக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப நாட்களா குழந்தைங்க இல்ல.
ஆமாமா, ரொம்ப சரியா சொன்னீங்க காலு. மீனு, நீ இந்த குழந்தைங்களை பேசாம என்கிட்ட கொடுத்துரு. நான் இவங்கள ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன். வெளியே போய் இந்த குழந்தைங்களை உங்க குழந்தைங்கன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அதனாலதான் சொல்றேன். அதுக்கு அவசியம் இல்ல ராணி. இவங்க என்னோட குழந்தைங்க. யாரு என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்ல. என் குழந்தைங்களை நான் யாருக்கும் கொடுக்க போறதில்ல
அப்படின்னு மீனுக்குருவி சொன்னதுமே காலுவும் ராணியும் ரொம்ப ஏமாற்றத்தோட அங்கிருந்து பறந்து போனாங்க. அப்படியே ராத்திரி நேரம் ஆச்சு.
ராணி, இனிமே நாம என்ன பண்றது? மீனுக்குருவி அந்த பசங்களை வேற யாருக்கும் கொடுக்கற மாதிரியும் இல்ல. எப்படி நம்மளோட பசங்களை நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்றது?
காலு, என்ன ஆனாலும் என்னோட பசங்களை நான் மீனுக்குருவிக்கு கொடுக்க மாட்டேன். ஏதாவது பண்ணி நிச்சயம் நம்மளோட பசங்களை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரேன் பாருங்க.
அப்படி பேசிக்கிட்டே ரெண்டு காகங்களும் மெதுவா மீனுக்குருவியோட வீட்டை நோக்கி போனாங்க. வீட்டுல மீனுக்குருவியும் கோமலும் ரொம்ப சந்தோஷமா அதனோட பசங்க கூட தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. காலுவும் ராணியும் தூங்கிக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு காகங்களையும் தங்களோட முதுகுல தூக்கிக்கிட்டு தங்களோட வீட்டுக்கு வந்தாங்க.
எப்படியோ ராணி, நம்மளோட பசங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆமா, நாளைக்கு நம்மளோட பசங்க மீனுக்குருவி எங்கேன்னு கேட்டா நம்ம என்ன சொல்றது?
ஐயோ காலு, இவங்க சின்ன பசங்க. சுவையான பழங்களை கொடுத்தா அதை சாப்பிட்டுட்டு மீன் குருவிய மறந்துட போறாங்க. நீங்க எந்த கவலையும் படாதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன்.
அப்படியே மறுநாள் காலையிலயும் வந்துச்சு. தூக்கத்துல இருந்து முழிச்ச தன்னோட ரெண்டு குழந்தைங்களுக்கும் ராணிக்காகம் நிறைய சுவை மிகுந்த பழங்களை கொடுத்துச்சு. ஆனா ரெண்டு குழந்தைங்களும் அதை சாப்பிடாம தன்னோட அம்மாவையே தேடிக்கிட்டு இருந்தாங்க.
பசங்களா, இதை சாப்பிடுங்க. இந்த பழங்கள் ரொம்ப சுவையா இருக்கும். இனிமே நான் தான் உங்களோட அம்மா. நான் உங்களுக்கு தினமும் ரொம்ப சுவை மிகுந்த பழங்களை கொடுப்பேன். இனிமே இதுதான் நம்மளோட வீடு. நீங்க எங்க ரெண்டு பேரையும் விட்டு எங்கேயும் போக கூடாது, சரியா? இல்ல, நீங்க நிச்சயமா எங்களோட அம்மாவா இருக்க முடியாது. நீங்க எங்களை ஏமாத்த பாக்குறீங்க. எங்களோட அம்மா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, எங்களோட அம்மாவோட அன்பான அரவணைப்பு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். முட்டையில இருக்கும் போதே அவங்களோட அரவணைப்பை நான் உணர்ந்திருக்கேன். தங்கச்சி வா, இது நம்ம வீடு இல்ல, நாம சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பிடலாம்
அப்படின்னு சொன்ன குழந்தை ராஜு தன்னோட தங்கச்சி சுந்தரிய கூட்டிக்கிட்டு ரொம்ப வேகமா மீனுக்குருவியோட வீட்டை நோக்கி போச்சு. இத பார்த்த ராணிக்காகமும் காலுக்காகமும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
பாத்தியா ராணி, இதுக்குதான் நான் அன்னைக்கே பயந்தேன். நீ அன்னைக்கு மட்டும் ஒழுங்கா அடக்காத்திருந்தேன்னா இன்னைக்கு நம்ம ரெண்டு குழந்தைங்க கூட இந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
என்ன மன்னிச்சிடுங்க காலு, பொறுப்பை தட்டி கழிச்சதுனால நான் இப்போ எவ்வளோ பெரிய வேதனையை அனுபவிக்கிறேன். என்னோட ரெண்டு குழந்தைங்களும் என் கண்ணு முன்னாடியே நான் அவங்களோட அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க.
எனக்கு இதை விட பெரிய தண்டனை எதுவும் இருக்க முடியாது.
அழாத ராணி, இனிமே நம்மளால எதுவும் பண்ண முடியாது. தூரமா இருந்து நம்ம குழந்தைங்க வளர்றத பார்த்து நாம சந்தோஷப்பட வேண்டியதுதான்.
அப்படின்னு பேசிக்கிட்ட காகங்கள் தங்களோட குழந்தைங்க பறந்து போன திசையை நோக்கி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாங்க. அதே சமயத்துல அந்த ரெண்டு காக்கை குஞ்சுகளும் மீனு மற்றும் கோமல் கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.